Welcome to back my channel. ரொம்ப நாளைக்கு பிறகு நான் ஒரு லாங் வீடியோ போடுறேன். இது பாருங்கள், இப்போ இந்த அடுப்பு எப்படி க்ளீன் இல்லாமல் இருக்குது. இது அப்போ பார்த்தாலே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இப்போ இந்த அடுப்பையும் கூட நம்ம ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளால் நிறைய நேரம் டைம் எடுத்து இதையெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்க முடியாது. அதனால் நம்ம ஒரே ஒரு டைம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா போதும், ஒரு மாதம் வரைக்கும் கூட அது அப்படியே இருக்குது. அது எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முதல்ல நீங்கள் அது மேலே இருக்கிற குப்பை டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கு அப்புறமா ரெண்டு பர்னரை கழட்டி ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு அது கொஞ்சமாக vinegar, soap powder, baking soda இது மூணும் போட்டு சுடு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அடுத்து அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதே மூணு soap powder, baking soda, vinegar மூணையும் கலந்தினா கலந்திங்கன்னா அது சுடு தண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த நுர கொஞ்சம் அழுக்கெல்லாம் சீக்கிரமாக போயிடும். அடுப்பில் மேலே வைக்கிற அந்த ட்ரேக்கு வெறும் சோப்பு பவுடர் மட்டும் போட்டிங்கன்னா போதும். சுடு தண்ணிக்குள்ளே சோப் பவுடர் போட்டு நல்லா சுடு தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கணும். சோப் பவுடர் மட்டும் போட்டிங்கன்னா போதும். அது அதில் இருக்கிற எண்ணெய் பசையெல்லாம் சீக்கிரமாக எடுத்துரும். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த கலவையை இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து எல்லா இடங்கள்லையும் ஈவனாக படுற மாதிரி நல்லா தொளிச்சு விட்டுருங்க. அடுத்ததாக கொஞ்சமாக அதுக்கு மேலேயே விம் லிக்விடோ ப்ரில்லோ உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதையே போட்டு தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம அந்த பர்னருக்கும் கொஞ்சமாக வினிகர் விட்டுக்குங்க. இப்போ நம்ம மூடி வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக வினிகர் விட்டுக்குங்க. அதுவும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இந்த அடுப்பை நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு சும்மா கையில் லைட்டாக தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். இந்த இந்த அளவு இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா தேய்ச்சி விடுங்க. எங்காவது ஒன்று ரெண்டு இடத்துல இந்த கரை மாதிரி ரொம்ப அடர்த்தியாக பிடிச்சிருக்கு. அப்போ அந்த இடத்த நல்லா ஸ்க்ரப் வச்சு கொஞ்சம் தேய்ச்சி கொடுங்க. அப்போ தான் போகும். இது நல்லா ஊறி இருக்குது, அதனால் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸும் கூட ஆகலை, நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ நம்மளோட அடுப்பு சுத்தமாயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு மட்டும் ஒரு கழுவு கழுவிட்டு இப்போ பாருங்கள், இந்த துணியை வச்சு தொடச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பளிச்சுன்னு தொடச்சி விட்டிங்கன்னா போதும், உங்களோட அடுப்பு பார்க்குறதுக்கு புது அடுப்பு மாதிரி மாறிடும். இப்போ பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் நம்மளோட அடுப்பு எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னு சொல்லி. இந்த மாதிரி செய்கிறப்போ கொஞ்சம் நிறைய நாளைக்கே நம்மளோட அடுப்பு வந்து புதுசு மாதிரியே இருக்குது. எப்போ பார்த்தாலும் யார் பார்த்தாலுமே இது புது அடுப்பான்னு கேட்குற கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இது ஃபுல்லாக முடிஞ்சுது. அடுத்ததாக வந்து இந்த பர்னரு பர்னரை இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த ஹோல்ஸில் ஏன் ப்ரஷ்ஷில் தேய்க்கிறோம்னா, அந்த ஹோல்ஸில் ஏதாவது அடைப்பு இருந்தால் கூட அந்த ப்ரஷ் வச்சு தேய்க்கிறப்போ எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்க்கலாம். தேய்க்கிறப்போ அது கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். அழுக்கெல்லாம் போய் ஒரு பித்தளை கலர் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தது அந்த ட்ரே ட்ரேயில் வந்து நிறையா எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் திட்டு திட்டாக படிஞ்சிருக்கும். அதையெல்லாம் இந்த மாதிரி நைஃப் வச்சு நல்லா சுரண்டி விடுங்க. சுரண்டி விடுறப்போ அது அப்படியே புதுசு மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள் எத்தனை அழுக்குது. அந்த தண்ணி பாருங்கள், தண்ணியிலேயே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த இப்போ நான் சுரண்டி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு விழுகுதுன்னு சொல்லி. இந்த மாதிரி எல்லாம் விழுகும். இப்போ இப்படி நீங்கள் இப்படி சுத்தமாக கழுவி வைக்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் வரைக்குமே உங்களோட அடுப்பு பார்க்குறக்கு எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு சமையல் செய்கிறதுக்கும் கூட கொஞ்சம் ஆசையாக இருக்கும். இப்போது இந்த மெத்தட் நீங்களும் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.